வணக்கம் நண்பர்களே. தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால் தான் தெரியும்னு சொல்லுவாங்க. இந்த தலைவலியில் கடுமையான பாரமாக இருக்கும்போது என்ன செய்யறதுனே தெரியல, ஒரு முடிவும் எடுக்க முடியலன்னு புலம்புவாங்க. தலைவலி அவ்வளோ கஷ்டமா அப்படின்னு பார்க்குறவங்க ரொம்ப ஈஸியாக கேட்பாங்க. அதே மாதிரி காய்ச்சலை படுத்துக்கிட்டு இருக்கும்போது என்னப்பா இப்படி படுத்துக்கிட்டு இருக்க, நான்லாம் வெளியே எல்லா வேலையும் பார்ப்பேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே காய்ச்சல் அவங்களுக்கு வரும்போது எந்திரிச்சு வீட்டை விட்டு வெளியே வரமாட்டாங்க. இதே மாதிரி தான் பிரச்சனை கூட வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தெரியும். ஆனால் அந்த பிரச்சனையில் ஆழ்ந்து பார்க்கும்போது அந்த முடிவை சரியாக எடுக்கலைன்னா வாழ்க்கை பல வருஷம் பின்னாடி போகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. சில முடிவை சரியாக எடுத்தால் வாழ்க்கை ரொம்ப முன்னாடி போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. உதாரணத்துக்கு ரொம்ப அட்வான்ஸாக இந்த இடத்துல வந்து நகரம் வேகமாக வளர்ந்துரும் அப்படின்னு நினச்சி பல வருஷங்களுக்கு முன்னாடி இடம் வாங்கி போட்டவங்க இப்போ பல கோடி ரூபா மதிப்பு அந்த இடம் போகும்போது அவங்க வாழ்க்கை பல வருடங்களுக்கு முன்னாடி போகுது. அதே மாதிரி சில தொழில்களை இன்வெஸ்ட் பண்ணோம்னா நல்லா வரும்னு நினச்சி பணத்தை போடும்போது அந்த தொழில் நொடிச்சு போயிடுச்சுன்னா அவங்களுடைய வாழ்க்கை பல வருஷம் பின்னாடி போகுது. அதனால் சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுக்கலை அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப பின்னாடி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மீண்டும் அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா இன்றைக்கி வந்து வாழ்க்கை ரொம்ப வேகமாக எல்லோரும் ஓடிட்டுருக்காங்க, ரொம்ப திறமையானவங்களாக இருக்கிறாங்க. அதனால் சில நேரங்களில் சில முடிவுகளை நம்ம யோசித்து அதே நேரத்தில் நிதானமாக எடுக்கணும். அதனால தான் சொல்லுவாங்க, இந்த செஸ்ஸில் பார்த்தீங்கன்னா விளையாடுற ரெண்டு பேரும் பதட்டமாகவே இருப்பாங்க, தப்பு தப்பாக முடிவு எடுப்பாங்க. ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு எல்லாமே கரெக்டாக தெரியும். அதனால தான் எந்த துறையில் நம்ம வீக்காக இருக்கோமோ, முடிவெடுக்க முடியலையோ அந்த நேரத்தில் அந்த துறையில் எக்ஸ்பீரியன்ஸ்டாக ஏற்கனவே சாதித்தவங்களை கேட்கும்போது அவங்களுக்கு நல்லாவே தெரியும், இங்கே தான் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, இந்த இடத்துல சரி பண்ணுங்கள், நீங்கள் நிச்சயமாக பெரிய ஆளாக வர முடியும்னு சொல்லி. இதை பற்றி முழுமையான ஒரு வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எந்த துறையில் இருந்தாலும் பயன் கிடைக்கும். இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.